நீ பெரியார் ஆமா பேசினேன், வழிகாட்டின்னு பேசினேன். அது திராவிட சுடுகாட்டுக்கு வழி கூட்டிட்டு போனதுனால நின்ட்டேன். அது சுடுகாடுனா கூட இலக்கண பிழைம்பாங்க, இடுகாட்டுக்கு. இனிமேதான் ஆரம்பிக்க போறேன். நீ சொன்னா நிறுத்திடுவேன். பெரியார் மொத்த பெரியார் இஷ்யூலும் பொது மன்னிப்பு கேளுங்க. பெரியார் பேசுனது தப்பு தான். தமிழனை இழிவா பேசுனது, காட்டுமிராண்டின்னு பேசுனது, தமிழ் சென்னையை விட்டு ஒழிங்கன்னு தமிழனுக்கு எவன் இருந்தா உண்மையான கம்யூனிசம் என்கிட்டதான் இருக்கு. இந்த மண்ணுல என் மக்கள் உழைச்சி சிந்துற வேர்வையில அவன் சிந்தன ரத்தத்துல செவந்தது எங்க கொடி. உண்மையான கம்யூனிசம், உண்மையான முற்போக்கு, சீர்திருத்தம், சமூக நீதி, பெண்ணிய உரிமை எல்லாம் பிரபாகரன் பிள்ளைகள்கிட்ட இருக்கு. நீ சும்மா வெட்டி பேச்சு, வெற்று பேச்சு, வெறும் கூச்சல். எதை நீ செயல்படுத்திருக்க? சமூக நீதினு பேச உனக்கு இருக்கு, சமுக்கால நீதி கூட கிடையாது. சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு துணிவு இருக்கா? இருக்கா? சட்டநாதன் அறிக்கை எங்க கிடக்கு? எந்த குப்பையில போட்டிய? என்னன்னா நீங்க யாருன்னு தெரிஞ்சிடும், நாங்க எவ்வளவுன்னு தெரிஞ்சிடும். அதானே நாங்க எத்தனை முறை சொல்றோம், நீ எடுத்து கொடுக்காத எண்ணி கொடு, அள்ளி கொடுக்காத அளந்து கொடுன்னு கேட்கிறோம். அதுல என்ன உனக்கு சிரமம்? அது மத்திய அரசு தான் எடுக்கணும்னு. இது வரைக்கும் நீ மத்திய அரசுல இருந்ததில்லை. தொடர்ச்சியா ஒரு மாநில கட்சி 18 ஆண்டுகள் மத்திய அமைச்சரவையில் இருந்த ஒரே கட்சி இந்திய துணைக்கண்டத்திலே திமுக தான். ஐயா மன்மோகன் சிங் ஆட்சியில 9.5 ஆண்டு இருந்தீங்க. ஐயா வாஜ்பாய், I K Gujral, VP Singh, Deve Gowda, இந்த எல்லாரும் ஆட்சியில இருந்தீங்கல்ல. அப்போலாம் எடுக்காம என்ன பண்ணீங்க? சாதி வாரி கணக்கெடுப்பு என்ன பண்ணீங்க? கல்வி மாநில உரிமை, அதை பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு எடுத்து கொடுக்கும்போது எங்க இருந்தீங்க? இங்கதான் இருந்தீங்க. அப்ப அத்தனை ஆள் அமைச்சரவையில் இருக்கும்போது மாநில பட்டியல் கொண்டு வராம என்ன பண்ணீங்க? எல்லாமே அப்படி தேவைன்னா குறவழியை பிடிச்சிங்கன்னா ஐயோன்னு கத்துறது. இதெல்லாம் என்னது இது? ஏன் சாதி வாரி கணக்கெடுப்பு இந்த மாநிலங்கள்லாம் எடுக்கும்போது உச்ச நீதிமன்றமே சொல்லுது மாநிலமே எடுத்துக்கொள்ளலாம், அதுக்கு அதிகாரம் இருக்கு. நீ ஏன் எடுக்கல? சாதி வாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு நல்லா தெரியும், பிஜேபி அரசு எடுக்காது. ஏன்னா சாதி வாரிய வகுப்பு வாரிய இடஒதுக்கீடுக்கு நேரெதிர் கொள்கை கொண்டது அது. அவன் எடுக்க மாட்டான்னு தெரிஞ்சு அவன்கிட்ட சாட்டி விடுறது. ஆளுநர் இஸ்லாமிய சிறைக்கைதிக்கு கையெழுத்து போட மாட்டாருன்னு தெரிஞ்சு ஆளுநர் போடல, நான் என்ன பண்றது அப்படின்னு. அப்ப ஆளுநர் போட்டா தான் விடுதலை செய்ய முடியும்னு ஓட்டு கேட்கும்போது பேசியிருக்கணும்ல. அப்பாவி சிறை கைதிகளை, இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய எனக்கு வாக்கு செலுத்துங்கன்னு கேட்ட ஆள் யாரு? ஐயா தான். எல்லாமே ஏமாற்று, தெரியாம நடக்கல, திட்டமிட்டு நடந்திருக்கு. அதனாலதான் இந்த வெறி.
பெரியார் குறித்து நீங்க ஆதாரம் கேட்டாங்க. ஆனா நீங்க காலையில செய்தியாளர் சந்திப்புல நீதிமன்றத்துல வந்து ஆதாரம் கொடுக்குற வழக்கு
ஆதாரம் நீ என்கிட்ட கேட்டு கோர்ட்டுக்கு போயிட்டு நீதிமன்றத்துக்கு போயிட்டு வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குது எல்லாம்.
இல்ல, எல்லா கருத்துக்களை வந்துட்டு செய்தியாளர் சந்திப்புல சொல்றாரு.
மக்கள் மத்தியில நான் இத்தனை கேட்டிருக்கேன்ல, இவ்வளவு கேட்கிறேன்ல பெரியாரை பத்தி, அதுக்கு ஏதாவது ஆதாரம் கேட்டீங்களா?
1000 குற்றச்சாட்டு இருக்கு. அது கேட்காம அதுக்கு மட்டும் கேட்கிற, ஏன் கேட்கிற, ஏன் கேட்கிறீங்க? நான் ஆதாரத்தை உரிய நேரத்துல சொல்றேன், நான் சொல்றேன். நீங்க வழக்க போட்டீங்க, நீங்க நிறுத்துவீல்ல, அங்க சொல்றேன், காட்டுறேன். இந்த பாருங்க, இவ்வளவு ஆதாரத்தை இவ்வளவு பேர் பேசியிருக்காங்க. இவ்வளவு பேர் பேசும்போது வராத கோபம் நான் பேசும்போது ஏன் வருது? ஏன் வருது?
சீமான் அவர்கள் வந்து வீட்டை விட்டு பயந்துட்டு வெளியே வராம இருக்காரு. இந்த போராட்டம் வந்து வெற்றி
நீ என் வீட்டை முற்றுகையிட்டு வரலையே, அந்த ரிலையன்ஸ் அந்த கடை முற்றுகையிட்டு போனோம், பக்கத்துல ஒரு சலூன் கடையில போய் முற்றுகிட்டீங்க. அவன் திராவிட மயிரெல்லாம் வா வெட்டி விடுறேன்ட்டான். என்ன நீ வச்சுக்கிறேன்? ஏய், என்ன நீ முற்றுகையிடுற? முற்றுகை நீ முற்றுகை முற்றுகைன்னு வச்சிருக்க. தமிழன் மரபு கோட்டையை முற்றுகையிடுறது, திராவிட மரபு வீட்டை முற்றுகையிடுறது. உனக்கு பயந்துட்டு ஓடிடுவேன்னு நினைக்கிறேன் நீ.
அவர் சொல்லியிருக்காரு, அந்த கருத்தை வந்து பதிவு
அது என்ன பண்றது? அவர் பிடல் காஸ்ட்ரோ சேகுவேரா, அவர் பெரும் படையை நிறைச்சு. தம்பி இவர் தான் சொல்லியிருக்காரு, பெரியாரை அதிகப்படியா உலகத்திலே விமர்சிச்ச கட்சி திமுக தான்.
ஆமா.
காணொலி அனுப்பட்டா தம்பி? ஏப்பா நீ எனக்கு முன்னாடி பேசியிருக்கப்பா, நான் ரொம்ப பின்னாடி பேசுறேன். மதிமாறன் ஒருத்தர் இருக்கார் தம்பி, அவர் வந்து இந்த பெரியாருடைய பெருந்தொண்டர். என்ன பேச்சு பேசியிருக்காரு பாருங்க. அது இருக்கட்டும், என்ன பேச்சு? இந்தி எதிர்ப்புங்கிறீங்க. முதலா தமிழ்நாட்டில் இந்தி பள்ளிக்கூடத்தை திறந்தது யாரு? அவரே பேசியிருக்காரு. இது எங்க தாத்தா திருவிக்காவன்னு சொல்றாரு. இந்தி பள்ளிக்கூடம் திறந்தது இந்த பெரியார் தான், அந்த விழாவுக்கு நானும் போனேன் கர்மம்ன்றப்பல. காங்கிரஸ் கட்சியில் இருந்தனால கூப்பிட்டாங்க, நானும் போய் பங்கேற்றேன்னு எழுதியிருக்காரு. நாங்க வந்து எதையும் ஆதாரம் இல்லாம பேசல, பேசுறோம். இதுக்கெல்லாம் கேட்காம அதுக்கு காட்டு அதுக்கு காட்டு அப்படின்றிய. நீ என் படத்தை நானும் எங்க அண்ணன் இருக்கிறத வெட்டி ஓட்டுனேன்றீல, அதுக்கு ஆதாரம் காட்டு, இதுக்கு காட்டு.
செஞ்சேன்னு சொல்லி ஒருத்தர் சொல்றாருல, நான் தான் செஞ்சு கொடுத்தேங்கிறாரு.
அதான் அவர் வந்து அதான் அவர்கிட்ட நீங்க கேட்கணும், எப்படி செஞ்சீங்க அந்த செஞ்சு காட்டுங்க. இன்னொரு தடவை கேட்கணும்ல நீங்க, அதை கேட்கணும்ல. தம்பிங்க வாங்க தம்பி, எப்படி வெட்டி ஓட்டுனீங்க தம்பி அப்படின்னு. அது ஸ்பெஷல் எடிட்டர் அவரு. சொல்லுங்க, எதையாவது பேசுறது. 15 வருஷமா இந்த படம் இருக்குல்ல, அன்னைக்கெல்லாம் எங்க போய் படுத்திருந்தா? இந்த படம் நான் தாங்க எடுத்து கொடுத்தவர் பொய் சொல்றாருன்னு சொல்ல வேண்டியதானே? சரி, வீர மகன் நேருக்கு நேரம் அண்ணன் நான் தானே இதை ஓட்டி கொடுத்தேன்னு வருது சொல்லு பார்ப்போம். நாயை கல்ல விட்டு எரிஞ்சின்னு வச்சுக்கிறீங்களேன், அது என்ன பண்ண, 4 தெரு அங்கிட்டு போய் நின்றுட்டு அதான் இந்த திராவிட நாய் பூரா நேரம் வராது. அங்க நின்னுகிட்டு தெரியாதா உன்னைய பற்றி, நீ அங்கே இது பண்ண. ஏய், கேட்கிற கேள்விக்கு பதில். புதுசா ஏதாவது நாங்களா இட்டு கட்டி பேசுறோமா? பெரியார் பேசுனதை எழுதுனதை எடுத்து பேசுறோமா? அதானே பேசுறோம். இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், தமிழ் மொழியை காப்பாற்றணும், தமிழ் மொழியை அழிய விடக்கூடாது, தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபடணும், தமிழுக்காக உழைக்கணும், தமிழுக்காக உயிரையே கொடுக்கணும்னு பேசுறவன்ட்ட, அந்த பைத்தியக்கார கூட்டத்துக்கிட்ட, அவங்க கிட்ட மற்ற மக்கள் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா அந்த மற்ற மக்கள் யாரு?
நாங்க தமிழர் தமிழை பாதுகாக்க பாடுபடுறோம், அதுக்காக போராடுறோம், உழைக்கிறோம், அதுக்காக உயிரையே எங்க முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. இந்த மற்ற மக்கள் யாரு? மற்ற மக்கள் இவர்கள்ட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும்னா அந்த மற்ற மக்கள் யாரு? இப்ப பெரியார் எந்த மக்களுக்கான தலைவர்? இதுக்கு பதில் இருக்கா? எங்க தாத்தன் ஒருத்தன் கீழப்பழுவூர் சின்னச்சாமி தீ குளிச்சு செத்தான். அவன் யாரு தெரியுமா? திமுக. திமுகவிலிருந்து மொழிக்காக செத்த ஒரே பெருந்தகை அவன் தான். பேரறிஞர் அண்ணா மொழி போராட்டத்திலிருந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலிருந்து நழுவிட்டாருங்கிற கோபத்துல, நம்ம தலைவர் இதை கைவிட்டாருங்கிற கோபத்துல தீக்குளிச்சு செத்தான். பெரியார் பெருந்தகை எழுதுனது பத்திரிகையில. அவர் என்ன சாதின்னு உங்களுக்கு தெரியுமா? முதலா சின்னச்சாமி முதலியார்னு எழுதின பெருமகன் யார் தெரியுமா? சாதி ஒழிப்பு போராளி நம்ம ஐயா தான் எழுதி அவங்க ஆத்தா வாங்கின கடன் தொல்லையில தீக்குளிச்சு செத்து போனான்னு பெருமைப்படுத்தி எங்களை. எப்படி என் தங்கச்சி செங்கொடி காதல் தோல்வியில செத்தால இவங்களுக்கு அதே தான் அவர் எழுதுறாரு. இந்த மொழிக்காக போராடுற பயிலெல்லாம் அவனை ரெண்டு கட்டையை வச்சுக்க, இந்த பெட்ரோல் மண்ணெண்ணையை வச்சுக்க, இங்க தீக்குச்சி வச்சு கொளுத்தி விடு, எல்லாம் ஜெயிடுவான்னு சொன்ன பெருந்தகை இவர் தான். இவர் தான் இந்தி ஒழிப்பு போராளி.
உங்களோட உருவப்படத்தை வந்து எரிச்சிருக்காங்க, உங்க போஸ்டர் வந்து செருப்பு கொண்டு அடிச்சிருக்காங்க.
அது அவசியம் இல்லாதது. இங்கதானே இருக்கேன், வந்து எரிச்சிட்டு போலாம் நேரையே. பொம்மையை எரிக்கிற வரைக்கும் தான். இப்போ எங்க ஆளுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீரங்கெல்லாம் எங்க பாட்டை ராவணன் அந்த 100-200 மீட்டருக்கு அங்க வச்சிருவான். எப்படி வச்சிருவான்?
பொம்மை.
பொம்மையா வச்சிருவான். 10 தலையை வச்சு பொம்மையா பொம்மையா தானே நிக்கிறான். கிட்ட போய் கொளுத்த துணி இருக்கா? அங்க 200 மீட்டருக்கு அங்க இருந்து இங்க இருந்து அம்பு வச்சு அடிப்பான். பொம்மையா நிக்கும் போதே அவனை பக்கத்துல போய் கொளுத்த முடியல. எப்படி இருக்கு அந்த பயம்? உங்க எல்லா பயலுக்கும் இருக்கட்டும்ங்கிறேன். இப்ப நீ பொம்மையை தான் எரிக்க முடியும். பொம்மையேறி அதுல எனக்கு பெருமை தான். நான் இன்னைக்கு சொல்றேன் இவ்வளவு பேர்கிட்ட, இவங்க வெம்பாடுபட்டு போராடி என்னை அந்த முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வச்சுட்டு தான் போவான். நீ என்ன எழுதி இந்த பாரு, நான் 20 விழுக்காடு உழைச்சா போதும். என் கட்சியில என்னைக்காவது 4 தாள் சுருட்டி நாடங்களும் எனக்கு ஓட்டிட்டானா? எவ்வளவு என்னுடைய இங்க பாரு, அவங்க இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இவங்க எல்லாரும் எனக்கு வேலை செய்யறாங்கன்னு தெரியாம நீ அவங்கள ஆதரிச்சு காசு கொடுத்து ஊக்கப்படுத்திக்கிறியா? என்னை சீமான் யாரு தாங்க இந்த சீமான் எல்லாருக்கும் தெரியும். என்னை ஒட்டி என்னை ஒழிய என்னை ஆரிய கைக்குலி ஈக்குலின்னு ஒட்டி எப்படியோ ஃப்ரீ பப்ளிசிட்டி. என்னைக்காவது இவ்வளவு பேர் என்னை ஏதோ அவங்களால முடிஞ்சது. அதுக்கு எங்க அன்னைங்களுக்கு, குறிப்பா என் அன்பு சகோதரன் திருமுருகன் காந்தி அவர்களுக்கெல்லாம் எனக்கு நன்றி.
நன்றி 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 நன்றி.
அது நீங்க பெரியார் உங்களுக்கு எல்லா பூஜாரிகளும் வச்சுக்கிறீங்க, எல்லாரும் வச்சுக்கிறீங்க. அம்பேத்கரையும் பெரியாரையும் ரெண்டையும் ஒண்ணு ஒண்ணுன்னு பேசியிருந்த பெருமக்களை உங்க எல்லார் வீட்லையும் பெரியாரிஸ்ட் எல்லார் வீட்லையும் நீங்க பெரியார் படம் இருக்கு, அண்ணல் அம்பேத்கர் படம் இருக்கா? உங்களுக்கு இருக்க தீண்டாமையை முதல்ல ஒழிச்சிட்டு வெளியில வாங்க. உங்க எல்லார் வீடுகளையும் எல்லார் வீட்லையும் பெரியார், பெரியாரிஸ்ட் எல்லார் வீட்லையும் பெரியார் படம் இருக்கு, ஆனால் அண்ணல் அம்பேத்கர் படம் இருக்கா? மனச்சான்று இப்படி கையில் வச்சு சொல்லு. அப்ப ரெண்டு பேரும் ஒண்ணுன்றா.
ஒண்ணுன்ற அப்படி ஏதாவது இருக்க? இழந்து விட்ட உரிமையை போராடி பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும்னு பொதுவா உலக பொதுமைக்கு போதிச்ச ஒரு புரட்சியாளர் அவர். அப்படி ஏதாவது தத்துவம் இருக்கா? தந்தை பெரியார்ட்ட, ஐயா பெரியார்ட்ட சொல்லுங்க, இருக்கா? வாயை திறந்து பேசினால் எழுதினால் எல்லாமே தமிழ் தமிழனுக்கு எதிரானது, எல்லாமே சான்றோட நிரூபிக்கிறேன். இவர் சும்மா போட்டுக்கிட்டு இது அது கேட்கறதுக்கு பதில் சொல்றதில்ல, அவதூறா பேசிட்டு போறது. ஏதோ ஒண்ணு பேசுங்க.
சார், நாம் தமிழர் என்ற பெயரை சீமான் அவர்கள் பயன்படுத்த முடியாது.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கான
நான் நீதிமன்றத்தை நாடினால் சீமான் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் RS Bharathi பேசியிருக்காரு.
தயவு செய்து நாடுங்க, தயவு செய்து.
அதே நேரத்துல பிரபாகரன் அவர்களுடைய சீடர்கள் 48 பேருடைய ஜாமீன் மீதான வழக்குல நான் தான் நீதிமன்றத்தில் போய் வாதாடினேன், அவங்களுக்கு ஜாமீன் பெற்றுக் கொடுத்தேன்னு RS Bharathi பேசியிருக்காரு. நாம் தமிழர் பெயரை சீமான் பயன்படுத்த முடியாது.
வாதிட்டு காசு வாங்கியிருப்பீல்ல. இப்ப அமைப்பு செயலாளர் ஐயா பெருமதிப்பிற்குரிய ஐயாட்ட நான் கேட்கிறேன். அவர் தான் எங்க அப்பத்தாவுக்கு ஜாக்கெட் போட்டவர், அவர் தான். அப்ப நான் கேட்டேன், ஐயா நீங்க எங்க அப்பத்தாவுக்கு போட்டியே, ஐயா கருணாநிதியோட ஆத்தாவுக்கு போட்டிருக்கலாமே, அவங்க ரவுக்கு இல்லாம உட்காந்துருக்காங்களே, உங்க தலைவரோட தாய்க்கே போடலையே நீங்க. இந்த தேவையில்லாம பேசக்கூடாது என்கிட்ட. வரலாறு கூட தெரியாம நீங்க எப்படி அந்த கட்சியில் அமைப்பு செயலாளர் இருக்கிறீங்க? நாம் தமிழர் கட்சியை நீ வழக்கு போடாம என்ன பண்ணிருக்கீங்க? நீங்க நல்ல அப்பனுக்கு பிறந்த, நீங்க சரியான அப்பனுக்கு பிறந்தா போட்டு நிறுத்திடுவா. ஐயோ இது கட்சி தமிழனியா? நாங்கள் தமிழர்கள், நாம் தமிழர்னு பேர் வச்சிருக்கான். இதை வச்சிருந்தவே என் தாத்தா தமிழர் தந்தை. அவன் ஏன் தமிழர் தந்தை? உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்குன்னா. உங்களை மாதிரி சனியே அது காட்டு மிராண்டி, அது முட்டாள்களின் மொழி அப்படிலாம் பேசல. அவன் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு நின்னவன். அவன் வச்ச கட்சி. அந்த எங்க தாத்தன் திமுக சேரும்போது கட்சியை கலைக்கல. உங்களை மாதிரி ஊடகவியலாளர் கேட்கிறாங்க, நீங்க கட்சியை கலைக்காம இருந்ததுல சரியில்லை, உங்களுக்கு பின்னாடி இந்த கட்சியை யாரு நடத்துவான்னு. வழி வழியே வருகிற வீரத்தமிழ் பிள்ளைகள் அதை எடுத்து நடத்துவாங்கன்னு சொன்னாரு. நடக்கும். இதுல எங்கிட்டு உங்க கட்சி நீ வழக்கு போட்டு எங்க நிறுத்துவ? இதை போடு, போட்டு தடுத்துட்டு பார்ப்போம், தடுத்துட்டு பார்ப்போம். உன்னை மாதிரி திராவிடம்னா எந்த மொழின்னு தெரியாது, அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியாது. நீ ஏன் நாட்டுல இருந்துகிட்டு எங்கிட்டு திராவிடனை முன்னேற்றா? யார் திராவிடன்னு கேட்டா பதிலே இல்லை. சும்மா ஏதோ வாய்க்கு வந்தது, அதை பேசுனதுனாலதான் உங்களை வச்சிருக்கான் பக்கத்துல. நீங்க ஏன் இவ்வளவு பேர் வரிஞ்சு கட்டி கொடுறீங்க? அவங்க அப்பாவும் மகனையும் பேச சொல்லுங்க, முதல்வரையும் துணை முதல்வரையும் பேச சொல்லுங்க. நீங்க ஏன் சுத்தி சுத்தி ஓடியாரிய? பூரா என் சொந்தக்காரனா வந்து வந்து நின்றுகிட்டு இருக்கீங்களே, அவங்க ரெண்டு பேருக்கும் வாய் பேச வராதா? இதை பேச சொல்லுங்க, பேச சொல்லுங்க, வழக்கு போட்டு நிறுத்துங்க. சரி நிறுத்தி தடுத்துருங்க பார்ப்போம். சும்மா ஏதாவது பேசி விடுறதா? நாம் தமிழர் கட்சி அந்த பேரையே முடிச்சு விடணும். என்ன முடிச்ச பயம், பேரை பார்த்தா பயமா இருக்கு. என்ன
சார், இவ்வளவு பெரிய போராட்டம் அங்க அந்த பக்கம் நடந்துகிட்டு இருக்கு.
ஈரோடு இடைத்தேர்தலுக்கு
ஒரு 32 அமைப்புகள் நீங்க சொன்ன மாதிரி ஒரு குறுகிய எண்ணிக்கையில வந்து நடந்துட்டு இருக்கு. ஆனா ஒரு பக்கம் இந்த பக்கம் உங்களுடைய தொண்டர்கள் பாட்டு பாடியும் அந்த போராட்டத்தை எந்த விதத்திலையும் கண்டுகொள்ளாதபடி உணவு.
இல்ல தம்பி, அவங்க சீரியஸா தான் செய்யறாங்க. எங்களுக்கு வந்து எங்களுக்கு பார்க்கும்போது காமெடியா இருக்கு. அது என்ன ஒரு பரிதாபம்னா, பூரா எல்லாமே எங்க அண்ணன் தம்பிலாம் இருக்காங்க, எல்லாம் உறவினரா இருக்கனால அது ஒண்ணும் செய்ய முடிய மாட்டுது. ஏதோ சரி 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 விடுங்கப்பா விடுங்கப்பான்னு என்னை கேட்டாலாம் இங்க வந்து இந்த பிரியாணி செஞ்சு சாப்பிட்டுட்டு விட்டு போயிருந்தோம். அது தேவையில்லாத வேலை. அது ஏதோ பேசிட்டு திட்டிட்டு போக வேண்டியது.
பிரியாணி அவங்களுக்கு தான் செஞ்சீங்களா?
ஆமா, எல்லாருக்கும் சேர்த்தான் சேர்த்தான்.
அதுதான் தமிழ் தேசியம்.
அது இப்ப என்ன என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
ஆதரவா வந்து திருமுருகன் காந்தி அவர் வீட்டை வந்து இன்றைக்கு வந்து முற்றுகையிட்டு இருக்காங்க தமிழர் கட்சி என்ற கட்சியை சேர்ந்தவங்க. இது வந்து உங்களோட தூண்டுதலின் பேர்ல தான் நடந்திருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
எனக்கு அது பழக்கம் இல்லை. எனக்கு அப்படி பழக்கம் இல்லை. முற்றுகை கிட்டுகை அப்படிலாம் சண்டை பண்ணால் நேரடியாக போடுவேன். இந்த ஆள் வச்சு அடிக்கிறது அந்த வேலையெல்லாம் எனக்கு தெரியாது. அது எனக்கு சின்ன வயசுலேருந்தே கிடையாது.
இல்ல அவங்களோட முற்றுகையை நீங்க வந்து இப்ப வரவேற்கிறீங்களா?
அவன் தான் போயிட்டு அட்ரஸே தெரியலன்ட்டானே. அவர் எங்க அட்ரஸ் இல்லாத ஆளா இருக்காருன்ட்டு வந்துட்டான். நான் என்ன, எனக்கு அவர் ஏதோ இதில் பார்த்து தான் தெரியும், வலைவழியில் எனக்கு தெரியாது. அது நான் முற்றுகை இடுங்கன்னு சொல்லியிருந்தேன்னா யார் நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் வர முடியும்? சரி எல்லாரும் இங்கே வாங்க, அவங்கெல்லாம் 32 அமைப்பு வருது, நீங்கள் வாங்கன்னு சொல்லியிருந்தேன்னா யார் இந்த இடத்துல யார் நுழைஞ்சிரும்? அவ்வளவு கூட்டம் இருந்திருக்கும். அது வேணா நீ போய் தேர்தல் வேலையை பாருங்க, நான் பார்த்துக்கிறேன்னதுல இது. இப்போ அதில் இவங்களை ஒன்று சொல்றேங்களுங்க, இந்த போராடுறவங்களை எதிர்க்க நான் கட்சி தொடங்கலை. இவங்க என் எதிரிகள் இல்லை. எனக்கு என்னை எதிர்க்கிற எல்லாரும் எதிரிகள் இல்லை. நான் யாரை எதிர்க்கிறேனோ அவங்க தான் என் எதிரி. அதனால இது இவர் எதிரி, இவர் எதிரி. இப்போ உங்க ஆதரவெல்லாம் யாருக்கு? திமுகவுக்கு. மெயின் ரவுடியா தானே மோதிடுறேன். நீ ஏன் குறுக்க குறுக்க ஓடுறப்பா? எப்ப இருப்பா. அந்த என் தம்பி நடிச்ச அந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துல ஏய் ஓரமா நின்று விளையாடுங்கப்பா. அவன் சீரியஸா தான் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க தம்பி சூரியன் சிவகார்த்திகேயன். அது போற ஒருத்தர் ஓரமா நின்று விளையாடுங்கப்பான்னு. அதுதான் இப்ப உங்களுக்கு சொல்ல தோணுது. நாங்க சீரியஸா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். திராவிடமா தமிழ் தேசியமா, திராவிடரா இதா, கருணாநிதி மகனா பிரபாகரன் மகனா, சண்டை தானே. பெரியாரின் கைத்தடியா பிரபாகரன் துவக்கா, கொள்கை திராவிட கோட்பாடா தமிழ் தேசிய கருத்தியலா. வா யுத்த களத்துக்கு வந்துருச்சுல, நீ வந்துருச்சுல. நீ எங்க பெரியார பேசு, நான் பிரபாகரனா பேசுறேன். தமிழ் தேசியம்னா என்னன்னு பேசுறேன், தமிழர்னா யாருன்னு பேசுறேன், திராவிடர்னா யாரு, பெரியார் செய்த இந்த சமூகத்துக்கு செய்த சீர்திருத்தம், மக்களுக்கு செய்த நன்மை, அதை பேசுங்க. பெரியார் ஒண்ணுமே செய்யல, அதை நானும் பேசுறேன். மக்கள் ஏற்கட்டும் எதிர்க்கட்டும், அது அப்புறம். ஆனால் அந்த சிங்காதி சிங்கம் ஓட்டுக்கு ஓத்த ரூபா விடக்கூடாது. அங்க வந்துட்டு மொத்த அமைச்சரை கொண்டு வச்சுக்கிட்டு இருட்டு வீட்டுல திருட்டு கோழி பிடிக்கிற மாதிரி எத்தனை இந்த தெருவில் எத்தனை ஓட்டு, இந்த தெருவில் எத்தனை ஓட்டு எண்ணி காசு கொடுக்குற பழக்கத்தை நிப்பாட்டணும். ஒரு நேர்மையாளன் கொள்கை வழி நின்று நல்லாட்சி கொடுத்த மகனுக்கு, ஒரு தலைவனுக்கு கோடி கோடியா கொட்டி காசை கொட்டி ஓட்டுக்கு காசு கொடுத்து வாக்கை பறிக்க வேண்டிய அவசியம் ஏன் வருது? 3.5 ஆண்டுகள் 4 ஆண்டுகள் நல்லாட்சி கொடுத்த நாயகர்களே, உங்க ஆட்சியின் சாதனைகளை பேசுங்க.
3.5 ஆண்டுகளா நாங்க செஞ்சது மகளிருக்கு 1000, புரட்சி பெண்ணுன்னு ஒரு 1000, தமிழ் மகன் ஒரு 1000. இதை தவிர வேற ஏதாவது இருக்கா? இதைத்தான் பேசுவீங்க, வேற ஏதாவது பேசுவீங்களா? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவங்களுக்கு நாங்க குடும்பத்துக்கு 10 லட்சம் கொடுத்தோம் அப்படி அதை தானே அதை பேசுவீங்களா போய்? அதுவும் உங்க சாதனை தான், பேசுங்களேன்.
இப்ப ஈரோடு தேர்தலை திசை திருப்புவதற்காக தான் இது போன்ற பிரச்சனைகள்ல அதிகமா வந்து கவனம் செலுத்தப்படுதுன்னு நினைக்கிறேன். இல்ல உங்களை அந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு செல்ல
இல்ல இல்ல, இது வந்து நான் தான் சொல்றேனே, அவங்க என்னை சிதைக்கிறதா நினைச்சு என் கட்சியை செதுக்குனாங்க. இப்ப இவர் எனக்கு விசுவாசமானவரா, இவர் எனக்கு உண்மையா இருக்கிறாரான்னு எனக்கு தெரியல. ஆனா அவங்களுக்கு தெரியுது இவன் துரோகின்னு எடுத்துட்டு போயிடுறாங்க. அப்ப யாரு எனக்காக நன்மை செய்யறது? டேய் சீமான், டேய் இவனெல்லாம் நம்பி நிக்கிறியடா, அவன் துரோகிடா, அந்த வாரம் நான் கூப்பிட்டோன்னு வந்துட்டான். ஐயா நல்ல காரியம் பண்ணியா, அதான் தான் செய்யுது. இப்ப பாருங்க, நான் சும்மா என்னைய வந்து 10 நாளா தம்பி கேட்கிறாப்ல, 15 நாளா உங்களையே பேசிட்டேன். யாராவது இவ்வளவு காலம் நீங்க பேசுனீங்களா? நான் டங்ஷனுக்கு போறேன்னு அவ்வளவு போனேன், மக்களுக்காக பல நாள் ஜெயில இருந்தேன், அங்க போறேன்னு 120 வழக்கு வாங்கினேன், எதையுமே பேசல. திடீர்னு இது யாருறாங்க அப்படின்னு பார்த்தேன், இவர் தாங்க எல்லாம், இவர் தாங்க எல்லாம், இவர் தாங்க எல்லாம். ஒரு ரூமுக்குள்ள வச்சு, ஒரு அறைக்குள்ள வச்சு ஒரு மூட்டையை கட்டி, இது பொக்கி சாரை, இது யாரும் உள்ள வராதா உள்ள வராத என்ன. கடைசியா என்னதாண்டா இருக்குன்னு திறந்து பார்த்தா ஒரு சாக்கு மூட்டை. அவுத்து விட்டா பூரா வெங்காய தோல் பறந்து. இதத்தான் ரொம்ப நாளா தந்தை பெரியார், அந்த பெரியார், இந்த பெரியார். நான் தேர்தல் பணி அங்க சிறப்பா போயிட்டு இருக்கு. நான் 24ல இருந்து போகும்.
எஸ் வி சேகருடைய அப்பா எஸ் வி சுப்பிரமணியம் பேர் வந்து மந்தவெளி பிப்த் ஸ்ட்ரீட் வந்து வைக்கிறேன்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
அது வந்து ஆரிய எதிர்ப்புல வருது. அவங்களுக்கு புரியுதா? ஆரிய கூலிகள் நாங்க வந்து அதை எதிர்க்க முடியாது. ஏன்னா ஆரிய கூலிகள்னு நாங்க இதெல்லாம் நீங்க தான் கேட்கணும். ஆரிய கூலி, ஆரிய அடிமை, இதெல்லாம் யாரு இவங்க பேசுறது? திருவள்ளுவர் ஆரிய அடிமைன்னு ஐயா பெரியார் சொல்றாரு. ஆனா இவரு ஐயா ராஜாஜி அவர்களோட கடைசி வரை நட்புல இருந்துக்கிறாரு. கேட்டா என்னங்க நீங்க கொள்கையில இவ்வளவு முரண் இருக்கு, ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கீங்களேன்னா, தெரியல, நாங்க ரெண்டு பேரும் கன்னடரா இருக்கிறது கூட காரணமா இருக்கணும், கன்னடிகாவா இருக்கிறதுன்றாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் கொள்கை தாண்டி மொழி பற்று இனப்பட்டிருக்கலாம், எங்களுக்கு மொழி பற்று இனப்பட்டு இருக்கிறது இருந்தா அது எப்படி இருக்குது? அது எதிர்ப்பு, அது தேவையில்லாததா உங்களுக்கு படுது. இப்ப நீங்க முத முதல்ல அண்ணா என்கிற பெருந்தகை இந்த நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைக்க 1967 ஐயா ராஜாஜி அவருடைய 10 விழுக்காடு ஓட்டு பயன்பட்டிருக்கா இல்லையா? கூட்டணி வச்சுதானே ஆட்சி அமைச்சிங்க. அப்ப நீ அரியணையில் ஏறவே ஆரியம் பங்காளியா இருந்திருக்கான். இப்ப நீங்க ஐயா ஸ்டாலின் உட்கார்ல பீகாரிய பிராமணன் பிரசாந்த் கிஷோர் பாண்டே வர வேண்டியது இருக்கு, பாண்டே. இப்ப ராபின் சர்மா வர வேண்டியது இருக்கு 21, 26 தேர்தலுக்கு. ஆனா நாங்க திராவிட கூலி, ஆரிய கூலி. இப்ப பாருங்க, ஐயா எஸ் வி சேகர் மறைமுகமா கேக்குறாரு, என் மகனுக்கு மயிலாப்பூர் சீட்டு தாங்கன்ட்டு.
சார் சார் சார், சீமான் அவர்கள் இதுக்கு முன்னாடி பெரியாரிய கருத்துக்கள் தான் பேசிட்டு இருந்தாரு. என்னைக்கு வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு விலை போனாரோ அந்த மாதிரி தான் அப்படி பேசிட்டு இருக்காரு.
சரி, இப்ப
இங்க இல்ல இங்க வந்து பெரியார் எதிர்க்கிறது பிஜேபியோ சீமானும் தான் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை இன்னைக்கு
இதே வண்டியை தான் 60 ஆண்டுகளா நீங்க ஓட்டிருக்கீங்க. உங்களை எவன் எதிர்த்தானோ அவன் ஆரிய கைக்கூலி, RSS, BJP. இப்ப ஒரு நிமிஷம் என்னையே பார்த்துக்கணும். காங்கிரஸ் கட்சியில இருந்தா பெரியார் இருந்தாரு, எதுக்கு வெளியில வந்தார்? வெளியில வந்து காங்கிரஸை திட்டினார்ல. காங்கிரஸ் ஆதரிச்சு இத்தனை வருஷம் பேசிட்டு எதுக்கு வெளியில வந்து திட்டுறான்னு கேட்டீங்களா? திருப்பி நீதி கட்சிக்கு வந்து இல்ல, நீதி கட்சியிலிருந்து சுயமரியாதை இயக்கம்னு எதுக்கு தனியா போனேன்? அப்புறம் நீதி கட்சியை திட்டினேன், அப்புறம் சுயமரியாதை இயக்கம், அப்புறம் திராவிடர் கழகம். திராவிடர் கழகத்துல தலகர்த்தா யாரு? பேரறிஞர் அண்ணா, முதன்மை தளபதி. வெளியில வந்தவொடனே கடவுள் இல்லைன்னு தானே பேசியிருக்கணும். ஒன்றே குலம் ஒருவனே எங்க பாட்டனார் திருமூலருடைய திருமந்திரத்தை எதுக்கு எடுத்துட்டு வந்தீங்க? இதுவரைக்கும் கடவுள் இல்லைன்னு பேசிட்டு இப்ப எங்க ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு திருமூலர்கிட்ட வந்தீங்கன்னு கேட்டீங்களா? அன்னைக்கு சரின்னு பட்டது, இன்னைக்கு தவறுன்னு படுது. இதே திராவிட இயக்க தோழர்கள் இந்த திமுக கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுளை கற்பித்தவன் காட்டுமிராண்டி, கடவுளை பரப்பவன் அயோக்கியன், கடவுளை நம்புகிறவன் முட்டாள் அப்படி பேசி ஓட்டு கேட்குமா? அப்புறம் அதை பேசலைன்னு கேட்பீங்களா? அது நான் வழி நடந்த பாதை, இது வழி நடத்தும் பாதை, இது புரட்சியாளன் பிரபாகரன் பாதை. இந்த பாதையில எனக்கு பெரியார் தேவையில்லை. உங்களுக்கு வேணுமா வச்சுக்கிறங்க, கும்பிட்டுக்கிறங்க. பெரியார் தமிழ் தமிழருக்கு எதிரி, அதனால நாங்க எதிர்க்கிறோம். ஒரே கோட்பாடு தான், தமிழ் சனியனை விட்டு ஒழிங்கிறாரு. என் தாய்மொழி சனியன் என்று சொன்னவரை அந்த சனியனை ஒழிப்பது எங்கள் கொள்கை. அவ்வளவுதானே. வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
அதே மாதிரி விஜய் அவர்கள் என்னைக்கு வந்து பெரியார கொள்கை தலைவராக ஏற்றுட்டாரோ அன்னையில இருந்தா சீமான் இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு. பெரியார் நிறைய பொது
அதை அவர்கிட்ட தான் சொல்லணும். நான் பாட்டுக்கு போயிட்டு தான் இருந்தேன். என் பக்கத்துல வந்து அவர் கொள்கை தலைவர்னா எந்தெந்த கொள்கையை ஏற்கிறீங்க அப்படின்னு கேட்க வேண்டியது வருது இல்ல. ஏன்னா போராடி திராவிடத்தை வீழ்த்தி தமிழ் தேசியம் மேல ஏறும்போது திராவிடம் தமிழ் தேசியம் ஒண்ணுன்னும் போது வலிக்குமா வலிக்காத, கோபுரமா வராத? பெரும் போர் செஞ்சுக்கிட்டு இருக்கு தமிழ் தேசிய இன பிள்ளைகள், வீழ்த்தப்பட்ட ஒரு இனத்தின் பிள்ளைகள் எழுந்து வந்து கிளர்ந்து எழுந்து மேல வரும்போது பக்கத்துல நடந்த இத்தனை லட்சம் மக்களை கொல்லப்பட்ட படுகொலையை பேசல, மீனவர் படுகொலையை பேசல, பறிகொடுத்த கச்சத்தீவு மீட்பு, காவிரி நதிநீர் உரிமை, இந்த தேசிய இழந்த உரிமை எதுவும் பேசாம திருப்பி பெரியார் கொள்கை வழிகாட்டினா எந்த இடத்துல எந்த கொள்கையை ஏற்கிறீங்கன்னு கேட்க வேண்டியது வருது. ஏன்னா எனக்கே தெரிஞ்சுக்கிறோம்ல ஏதாவது நல்ல கொள்கை இருக்கான்னு. அப்ப ஒண்ணும் இல்லையே, அப்ப கேட்காம எப்படி போறது?
கட்சி ஆரம்பித்து 14 ஆண்டுகள் வராத எதிர்ப்பு இப்போ இவ்வளவு வந்து அமைப்புகள்லாம் ஒண்ணு சேர்ந்து உங்களை எதிர்க்கிறாங்க, என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அதை இது நான் பேசுனதை நானே புதுசா பேசல, அந்த தம்பி இவரு மதிமாறனே பேசுறாரு பாருங்க. 10 ஆண்டுக்கு முன்னாடி இதே ஐயா எச் ராஜா பயங்கரமா பேசிருக்காப்ல, இதை விட பேசிருக்காப்ல. பக்கத்துல எங்க அண்ணன் வைகோல உட்காந்துருக்காங்க, அப்ப கூட்டணி வச்சிருக்கிறாங்க, பேசல. அன்னைக்கு இந்த கூட்டங்கள்லாம் இல்ல. அன்னைக்கு திமுக இப்ப ஆட்சியில் இருக்கிறதுனால அது பேசுங்கன்னு பேச விடுது, அடித்தள ஆட்டங்கன்றதுனால. நீங்க இது வந்து இப்ப இல்ல, மூசா அந்தர் சொல்றான், நாங்கள் மொழி இனம் என்று பேசும்போது நீங்கள் நடுக்கம் கொள்கிறீர்கள், ஆத்திரப்படுகிறீர்கள், ஆவேசப்படுகிறீர்கள் என்றால், எரிச்சல் அடைகிறீர்கள் என்றால் உங்கள் அடித்தளத்தை எங்கள் தாய் நிலத்தில் கட்டிவிட்டீர்கள் என்று பொருள்ங்கிறான். நான் தமிழ் தமிழர், நாங்கள் தமிழர்கள் தான் பேசுறேன். உனக்கு ஏன் டென்ஷன் ஆகுது? நீ ஏன் பதட்டம் அடைகிற? உனக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? நீங்க பெரியார எப்படி பேசலாம்னு, பெரியார் எப்படி இப்படி எல்லாம் பேசலாம்? தமிழன் காட்டுமிராண்டி, தமிழர்கள், தமிழ் முட்டாள் பாசை. தமிழ் முட்டாள் பாசைன்னா நான் முட்டா பையன் அப்படிதானே வருது. என்னைய முட்டாள்னு சொல்ல நீ யாரு? என்னை காட்டு மிராண்டின்னு சொல்ல நீ யாரு? உன் தமிழ்ல என்ன இருக்குன்னா, அப்ப பக்கத்துல தெலுங்குல எல்லாம் இருக்கு, அப்ப பக்கத்துல கர்நாடகால எல்லாம், கன்னடத்துல எல்லாம் இருக்கு, மலையாளத்துல எல்லாம் இருக்கு, இந்தியில எல்லாம் இருக்கு. அப்படிதானே பொருள் வருது. உன் மொழி, உன் தமிழ் உன்னைய படிக்க வச்சாதான்னா, கேரளாவில் 100 விழுக்காடு கல்வி பெற்ற மாநிலம் கேரளா, பெரியார் தான் படிக்க வச்சாரு. இந்தியாவில் எல்லா மாநிலங்களையும் கல்வி இருக்கு, பெரியார் தான் படிக்க வச்சாரு. எல்லா மாநிலத்திலும் பெண்களுக்கு உரிமை இருக்கு, பெரியார் தான் பெற்றுக் கொடுத்தாரா? எல்லா மாநிலத்திலும் சமூக நீதி வகுப்பு வாரி இடஒதுக்கீடு கொடுத்துருக்கான், பெரியார் தான் பெற்றுக் கொடுத்தாரா? இங்க மட்டும் அதே தான், பெரியார் தான், பெரியார் தான். அப்பதான் இது ஓயாம இந்த புண்ணை சொரியிறானே, இதுல என்ன இருக்குன்னு பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப எங்க முன்னோர்கள் யாரு வகுப்பாரி பிரதிநிதித்துவத்துக்கு எதிராக இருந்தது? யாரு பெண்ணிய உரிமைக்கு எதிராக இருந்தது? யாரு சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை சகித்து கொண்டு அதை எதிர்க்காம இருந்தது? யாராவது ஒருத்தரை சொல்லுங்க. தம்பி, திராவிடத்துக்கு ஒரே ஒரு ஆள் தான், பெரியார் தான். எனக்கு எத்தனை தலைவன் என்றதுக்கு எண்கள் இல்லை, அவ்வளவு தலைவன் இருக்கான். உலகத்துக்கு அறிவை கடன் கொடுத்தவன்ட்ட வந்து முட்டாப்ப என்ன பேர் பொறுமா இருந்தா? இது அப்படி, இது என்ன ராஜதந்திரம்? அப்படி சொந்த நாட்டு மக்களை சாக கொடுக்கறது ராஜதந்திரத்துல வருதா? ராஜதந்திரத்துல வருதா? காஷ்மீர் எங்களுதுன்னு பாகிஸ்தான்காரன் கேட்கிறான, கொடுத்துட வேண்டியதானே? அருணாச்சல பிரதேசம் என்னதுன்னு சீனா கேட்கிறான, கொடுத்துட வேண்டியதானே? அப்ப கொடுத்துருவீங்களா? அது ஒரு ராஜதந்திரம் கொடுத்துருவீங்களா? கேட்க நாதி இல்ல, இங்க வீர தமிழ் மகன் அதிகாரத்தில் இல்ல, எடுத்து கொடுத்தது ராஜதந்திரம்னா அப்ப மீனவர் சாவை நீங்க சகித்துக்கிறீங்க, மீனவர் உரிமை பறிபோவதை ஏற்கிறீங்க. அப்போ இதெல்லாம் அப்படிப்பட்ட ராஜதந்திரத்தை ஒழிக்கிறதா எங்க வேலை. தேர்தல் நேரத்துல ஓட்டு கேட்டு வரும்போது அன்னை செல்வ பெருந்தகைய கச்சத்தீவை எடுத்து கொடுத்தது ஒரு ராஜதந்திரம் தான் அப்படின்னு எங்க மீனவ மக்கள்கிட்ட ஒரு தடவை பேச சொல்லுங்க, இல்ல பொது மேடையில பேச சொல்லுங்க. அப்படி என்ன தந்திரம்? அப்படி என்ன தந்திரம்?
சார், தமிழ் மொழியை காட்டுமிராண்டி மொழின்னு பெரியார் சொன்னதாக நீங்க விமர்சனம் பண்றீங்க. நீங்க பெரிதும் போற்றக்கூடிய பாரதிதாசன் அவர்கள் தமிழ் மொழியை தமிழை தடுத்தவன் தாயா இருந்தாலும் விடேன், அதே போல மண்டே சுரப்பு உலக தொழும்னு அவர் மேற்கோள் காட்டி பெரியார் புகழ்ந்து பேசியிருக்காரு. நீங்கள் பெரியார்
தெரியாம பாடிட்டாருங்க. அவர் தான் சொல்றாரு இல்லைங்க. அவர் எப்ப பாடுறாரு தெரியுமா? மண்டை சுரப்பை இங்க பாருங்க, தொண்டு செய்த பழுத்த பலம் தூய தாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகு தோறும்னு பாடிட்டான்.
வென்று வருவான் திராவிட காலைன்னு பாடிட்டான். இன்னொரு தாத்தன் திராவிடத்தை புகழ் தான் போயிட்டு இருக்கான் தேவனைய, கடைசியா திராவிடம் தீதுன்னு வந்துட்டான். இப்படியே பாடிட்டு வந்தான். சமஸ்கிருத மொழி கலப்புல தான் எழுதுனான். சங்காரம் நிஜம்லாம் சொன்னான். அப்புறம் எழுதிக்கிட்டே வந்தான். ஒரு காலத்துல தமிழ் சனி என் காட்டுமிராண்டி மொழியில வெறியாயிட்டான். அப்ப என்ன பண்றான்? தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை தாயை தடுத்தாலும் விடாதேன்ட்டான். என்ன சொல்றான்? பிறந்தேன் பிறந்தேன் பிள்ளை பிறந்தேன் யாருக்காக? பெற்ற தமிழ் மொழி போருக்காக பாட ஆரம்பிச்சிட்டான். உள்ளம் இருப்பதும் தோல் இருப்பதும் உயர் நிகர் தமிழ் சீருக்காக பாட ஆரம்பிச்சது அங்கதான். அலுவல் போனால் போகட்டும், சலுகை போனால் போகட்டும், அலுவல் போனால் போகட்டும், தலைமுறை 1 கோடி கண்ட தமிழ் விடுதலை ஆகட்டும் பண்ணது இதுக்கப்புறம் தான். அப்புறம் தான் என்ன பண்றான்? திராவிடம் திராவிடம்னு பாடி வந்த திராவிட கழகத்தினுடைய தலைமையர்த்தால ஒருத்தனா இருந்தவன் நறுக்குவோம் பகையின் வேறுன்ட்டான். சிறுத்தை பெரும் கூட்டம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறை வாங்கிட்டான். எப்போ? கடைசியா. யாருக்காக? எனக்காக. அடா அப்படின்ட்டான். நீங்க பேசுறீங்களா ரெண்டு அவன் தான், அவன் தான். எங்க சொல்றான்? சிங்கத்தின் குகைக்குள் சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம், பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசம். யாருக்கு சொல்றான்? எனக்கு தான். செந்தமிழை செந்தமிழ் நாட்டை சிறைமீட்க நந்தமிழர் உள்ளத்தில் வையம் நடுங்கும் வெந்தனல் ஒன்று விரைந்து வளர்ந்தது என்று குந்தி குரல் எடுத்து குவாய கருங்குயிலன். அதுதான் பாடுறான், எனக்கு தான் பாடுறான். அங்க என்ன பாடுறான்? எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சியே பொங்கிடுக வாய்மை பொழிந்திடுக என்றே நீ செங்கதில் சீர்க்கையால் பொன்னள்ளி பூசிய கங்குல் நிகர்த்த கருங்குயிலே கூவாயன்ட்டான். அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவாயின்ட்டான். அதோட விட்டு போல இடையில ஏதாவது பிரச்சனை இருக்காடா? கொலைவாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவேன்ட்டான். குகைவால் ஒரு புலியே உயர் குணமேவிய தவளான்னு சொன்னா எடுத்துட்டேன். இப்ப கொலைவாள் இல்ல, ஒரே வாள். இந்த படத்தை இறக்கி விட்டாங்க. எனக்கு தான் பாடுறான். பண்ண பழகடா பச்சை படுகொலை பைந்தமிழ் இனத்திற்கு உயிரடா விடுதலைன்னு பண்ணது எங்களுக்கு தான். போதுமா? இன்னும் சான்று வேணுமா? அவன் பாடின நானும் தானே சொல்றாருல, நீ பெரியார் ஆமா பேசினேன், வழிகாட்டின்னு பேசினேன். அது திராவிட சுடுகாட்டுக்கு வழி கூட்டிட்டு போனதுனால நின்ட்டேன். அது சுடுகாடுனா கூட இலக்கண பிழைம்பாங்க, இடுகாட்டுக்கு.
சீமான் அவர்கள் வந்து பெரியார் பேசுவதை இதோட நிறுத்திக்கணும், இது வந்து கடைசியான எச்சரிக்கைன்னு சொல்லி இன்னைக்கு போராட்டத்துல கலந்துட்டு எல்லா தலைவர்களுமே வந்து சொல்லி.
இனிமேதான் ஆரம்பிக்க போறேன். நீ எச்சரிக்கணும், நீ சொன்னா நிறுத்திடுவேன். பெரியார் மொத்த பெரியார் இஷ்யூலும் பொது மன்னிப்பு கேளுங்க. பெரியார் பேசுனது தப்பு தான். தமிழனை இழிவா பேசுனது, காட்டுமிராண்டின்னு பேசுனது, தமிழ் சென்னையை விட்டு ஒழிங்கன்னு. தமிழனுக்கு எவன் இருந்தான்? கன்னட நான் இருந்தேன், இந்த தெலுங்கு தியாகராஜ செட்டியார் இருந்தான், அந்த நாயர் இருந்தான் மலையாளி. உனக்கு எவன் இருந்தான்னா என்ன அர்த்தம் அது?
சிங்காரவேலர் இல்ல, சிவானந்தம் இல்ல, செக்கிழுத்த செம்மல் என் பாட்டன் வஉசி இல்ல, இல்ல இல்ல, அப்படி இல்லையா? பெருந்தலைவன் காமராஜ் இல்ல, கக்கன் இல்ல, ராமசாமி படையாச்சி இல்ல, எவனுமே எங்களுக்கு இல்ல. தெய்வ திருமண முத்துராமலிங்க தேவர் இல்ல, எங்களுக்கு எவனுமே இல்லையா? இந்த நாட்டுல எங்களுக்கு தலைவனே இல்லாம போயிட்டானா? எங்க பாட்டன் அயோத்திதாசர் இல்ல, ரெட்டமலை சீனிவாசன் இல்ல, MC ராஜா இல்ல, எவனுமே எங்களுக்கு இல்ல, எவனுமே இல்லையா? ஐயா ரவிக்குமாரே எழுதுறாரு, அயோத்திதாச பண்டிதர் உனக்கு முன்னாடி போயிட்டா அப்படி இந்த கடவு மறுப்பு இந்த இதெல்லாம் பகுத்தறிவு எல்லாம் போயிட்டாரு, நீ எடுத்துக்கிட்டு வந்த சிங்காரவேலர் இருந்தா நான் கம்யூனிசத்தை எடுத்துக்கிட்டேன்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க. கடைசியா ஏன் எங்க பாட்டனை ஏற்கல? அவரே எழுதுறார், அவன் தாழ்த்தப்பட்டவனாகவும் தமிழனாகவும் இருந்ததுதான் அவருக்கு பிரச்சனைங்கிற. இதுல நீங்க என்ன பேசிக்கிறீங்க? நீங்க இப்ப ரொம்ப பேசிட்டீங்கன்னா இப்ப எல்லாமே மெயின் பிக்சர் அப்ப வெளியிட முடியாது, அது இன்னும் நாள் இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா வெளியிடுவோம்.